இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் த கொச்சின் லாம்ப்ஸ்டாண்ட் என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
தேவனை தவறாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கான அடிப்படை நியமங்கள். எபிரேயர் பனிரெண்டு பதினான்கு முதல் பதினைந்து. யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் என்பதை பல மக்கள் தவறாக புரிந்து கொண்டாலும் பரிசுத்தம் என்பதை விளக்குவது என்பது எளிது என போதகர் கூறுகிறார். ஏனெனில் பல மக்களுக்கு பரிசுத்தம் என்பது தூய்மை என்பதாக தெரியும். ஆனால் பரிசுத்தம் என்பது அதற்கும் மேலானதாகும். பரிசுத்தம் என்பது தேவனோடு முழுவதுமாக ஒத்துக்கொள்வதாகும். மற்ற வார்த்தைகளில் வேதாகமம் கூறுவதற்கும் உங்கள் சிந்தையும் சமமாக இருப்பதாகும். சுருக்கமாக அதுதான் பரிசுத்தம். தேவன் அது சிவப்பு என்று கூறுவார் என்றால் நீங்கள் ஆம் என்று கூற வேண்டும். இதோ நான் யோசித்துவிட்டு கூறுகிறேன் என்பதல்ல. மேலும் உங்களால் சிவப்பு நிறத்தை பார்க்க முடியவில்லை என்றாலும் கூட நீங்கள் அது சிவப்பு என்று கூற வேண்டும். அது வெறும் கீழ்ப்படிதல் மட்டுமல்ல. பரிசுத்தம் என்பது தேவனோடு நூறு சதவீதம் ஒப்புக்கொள்ளுதலாகும். வசனம் கூறுவதும் உங்கள் சிந்தையும் சமமாக இருப்பது பரிசுத்தம். தேவன் ஒரு காரியம் தவறு என்று கூறுவார் என்றால் நீங்கள் அது தவறு என்று கூறுங்கள். வேதாகமம் எழுதப்பட்ட போது அது தவறாக இருந்திருக்கலாம். இப்பொழுது நாம் தேவன் யார் என்பதை நாம் மறுபடியும் சிந்திக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது. அது தவறு, அது பாவமாகும். பரிசுத்தம் என்பதை விளக்குவது எளிதாகும். ஏனெனில் அதை எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிற ஒன்றாகும். யாவரோடும் சமாதானமாக இருப்பது, இதுதான் போதகர் பேசப்போகிற காரியம். ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாகிறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் கசப்பு வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த கசப்பை அனுமதிக்க நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்று வேதாகமம் கூறுகிறது. நம்முடைய இதயங்களில் கசப்பு இருக்குமானால் நாம் மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இங்கு நான் தேவனுக்கு எதிராக வரும் ஒரு கசப்பை பார்க்க போகிறோம். சிலர் தேவன் மீது கசப்பாக இருப்பதினால் விலகி சென்று விடுகிறார்கள். அவர்கள் தேவன் தங்களுக்கு ஏதோ தர கட்டுப்பட்டிருக்கிறார் என எண்ணுகிறார்கள்.
அது அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்ற பொழுதில் அந்த விரக்தியை தேவனிடம் திருப்புகின்றார்கள். அந்த பேராசை, எதிர்பார்ப்பு அல்லது தவறான புரிந்து கொள்ளுதல் அதை தேவனிடம் திருப்புகிறார்கள். மேலும் தேவனே என்னுடைய எதிர்பார்ப்பிற்கு கீழே விழுந்து விட்டீர் என்கிறார்கள். அதனால் நீர் எனக்கு வேண்டாம் என்பதாக. போதகரும் அவர்கள் ரட்சிக்கப்பட்ட இரண்டு மாதத்திற்கு பிறகு இந்த படகில் இருந்தார்களாம். கர்த்தரிடம் வருவதற்கான எல்லா எதிர்பார்ப்புகளும் உடைந்து போனதாம். ஏனெனில் தேவன் யார் என்பதான தவறான புரிந்து கொள்ளுதல் இருந்ததாம். போதகர் சிலுவையில் உள்ள இயேசுவை தரிசனமாக பார்த்து இருந்தாலும் கூட, இயேசு போதகரை ஆச்சரியமான முறையில் ரட்சித்து இருந்தாலும் கூட, போதகருக்கு தேவனை வசனம் மூலமாக தெரியவில்லை. உலகத்தை புறக்கணிப்பது என்பது போதகருக்கு எளிதாக இருந்ததாம். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவின் வெளிப்பாடு தரிசனம் போதகருக்கு இருந்தபோது அது உலகத்தில் இருக்கும் அனைத்திற்கும் அதன் மதிப்பை இழந்ததாக இருந்ததாம். ஒரு காலகட்டத்திற்கு போதகர் நித்தியத்தை கண்டார்களாம். வேறு எந்த காரியமும் முக்கியம் இல்லை என்பது போல இருந்ததாம். ஆனால் போதகருக்கு இன்னும் கிறிஸ்துவின் அடிப்படை கோட்பாடுகள் அப்பொழுது தெரியவில்லையாம். கிறிஸ்துவோடான போதகருடைய நடை என்பது அவரோடான கற்பனையான உடன்படிக்கையின் அடிப்படையில் என்பதாக இருந்ததாம். நமக்கு பழைய உடன்படிக்கை இருக்கிறது, புதிய உடன்படிக்கை இருக்கிறது. பரிசுத்த ஜானின் உடன்படிக்கை, அதாவது போதகருடைய உடன்படிக்கையும் அவருக்கு இருந்ததாம். தேவன் நல்ல தேவன் என போதகர் நினைத்தாராம். மேலும் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என நினைத்தாராம். அதனால் என்னுடைய வங்கி கணக்கு எங்கே, நான் ராஜாவின் குமாரன் அல்லவா, எனக்கு ஒரு நல்ல கார் வேண்டாமா, இந்த மாட்டு வண்டி என் வீட்டில் என்ன செய்கிறது என்பதாக நினைத்தாராம். ஆனால் நாம் அனைவருக்கும் தேவன் யார் என்பதை பற்றி ஒரு கருத்து இருக்கிறது. போதகர் சிறுவனாக இருந்த போதிலும் ஒரு தேவன் இருக்கிறார் என்றும் அவரை போதகர் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதையும் அவர் அறிந்திருந்தாராம். தேவனின் நன்மைகள் பற்றி அறிந்திருந்தார்களா? ஆனால் வேதாகமப்படி போதகருக்கு தேவனை தெரியவில்லையா? சில வேளைகளில் நம்முடைய பெற்றோர்கள் அல்லது சமுதாயம் அல்லது சபை அல்லது கோயில் அல்லது ஜப ஆலயங்கள் அல்லது ஒரு போதகர் அல்லது ஒரு பூஜாரி தேவன் யார் என்பதை கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் நமக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது. போதகர் கொச்சினில் இருந்து ஊட்டிக்கு வாடகை காரில் செல்கின்றார்கள். அப்பொழுது அந்த கார் டிரைவர் ஒரு கோயில் வரும்போது எல்லாம் மரியாதை செலுத்துவது போல ஏதாவது பாவனைகள் செய்வாரா? சில ஓட்டுநர்கள் போதகர் ஒரு போதகர் என்பதை அறிந்ததினால் எல்லா தேவாலயங்கள் முன்பிலும் இவ்வாறு செய்வார்களா? சிலர் தேவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என உண்மையிலே அவ்வாறு செய்கின்றார்களா? அதனால் அவர்கள் பயத்தினாலோ, ஏனெனில் ஓட்டுநரான அவரின் பாதுகாப்பு அந்த தேவனின் கையில் இருக்கிறது என அவர்கள் எண்ணுகிறார்கள். அதனால் தேவனுக்கு கனம் செலுத்துகின்றார்கள். போதகர் கூறுவது என்னவென்றால், நாம் எல்லாருக்கும் தேவன் யார் என்னும் ஒரு கருத்து இருக்கிறது. மேலும் அவரை எப்படி பிரியப்படுத்துவது என்பதிலும் அப்படி ஒரு கருத்து இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேவனிடமிருந்து தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை பற்றியும் அவர்களுக்கு அவரிடமிருந்து அதை எப்படி பெற்றுக்கொள்வது என்பது பற்றியும் தெரியும் என எண்ணுகிறார்கள். அதனால் இது தேவனை சந்தோஷப்படுத்தும் என்பதான காரியங்களை நாம் செய்கிறோம். ஏனெனில் நாம் ஆசீர்வதிக்கப்பட எப்பொழுது பிரச்சனை வருகிறது என்றால் நம்முடைய தலையில் உள்ள கற்பனையில் தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் என்பது தேவன் உண்மையில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதோடு பொருந்தாத போதுதான். இந்த எதிர்பார்ப்புகள் சத்தியத்திற்கு முன்பாக வெறுமையாக விழுகிறது. அந்த கோபத்தை நாம் தேவனுக்கு எதிராக அல்லது சபைக்கு எதிராக அல்லது போதகருக்கு எதிராக அல்லது உங்களுடைய சகோதரர்களுக்கு எதிராக திருப்பும் போது, மேலும் நீங்கள் இது போதும் என்று கூறி நீங்கள் தேவனிடமிருந்து புறம்பே சென்று விடுகின்றீர்கள். அது ஏனெனில் அது தவறான புரிதலினால். எபிரேயர் ஆறு ஒன்று முதல் இரண்டு. ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்கலாக்கும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திவாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக. மூல உபதேசங்கள் என்பது ஆங்கில வேதாகமத்தில் எலிமெண்டரி பேசிஸ் என்பதாக இருக்கிறது. மூல உபதேசங்கள் எலிமெண்டரி பேசிஸ் என்றால் என்ன? போதகரின் இளைய மகனாகிய ஜோயல் எலிமெண்டரி ஸ்கூலிற்கு செல்கிறான். அங்கு ஏபிசிடி படிக்கிறான். ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்கலாக்கும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திவாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக. இவை கிறிஸ்து இயேசுவை பற்றிய நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படை நியமங்கள் மற்றும் அஸ்திவார கற்களுமாகும். இவை நாம் வஞ்சனைக்குள்ளாக விழாமல் இருப்பதற்காக இருக்கிறது. இங்கு கூறியிருக்கிற ஆறு காரியங்கள் மட்டும்தான் எல்லாம் என்று போதகர் கூறவில்லை. ஆனால் இங்கே அவர் அடிப்படை நியமங்களை வைத்திருக்கிறார். அது நமக்கு தெரிய வேண்டும். உங்களுக்கு ஏபிசிடி தெரியவில்லை என்றால் ஏழாம் வகுப்பிற்கு அனுமதிக்கப்படுவீர்களா? இல்லை அல்லவா? இல்லையென்றால் கல்லூரிக்கே அனுமதிக்கப்படுவீர்களா? இல்லை அல்லவா? அதுதான் நம்முடைய கிறிஸ்துவோடான நிலையிலும் இருக்கிறது. ஏனெனில் நமக்குள் ஏற்கனவே தேவன் யார் என்பதான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. நமக்கு ஆரம்பத்திலிருந்து வேதாகமத்திலிருந்து தேவன் யார் என்று கூறுவதை நமக்கு படிக்க விருப்பமில்லை. மேலும் அவர் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார், நம்முடைய ஆசீர்வாதங்கள் என்ன, அதை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை படிக்க விருப்பமில்லை. நாம் ஏற்கனவே அவருடைய இரட்சிப்பின் கிருபையினால் கர்த்தரிடம் வந்துவிட்டோம். அவர் யார் என்பதான முன்கூட்டிய ஒரு கருத்தை நாம் கொண்டிருக்கிறோம். அதை நாம் அவர் மீது திணிக்க முயல்கிறோம். அது வேலை செய்யாத போது, ஏனெனில் தேவன் உங்களுக்காக மாறமாட்டார். ஏனெனில் மொத்த உலகமும் குழப்பமாக மாறிவிடும். ஏனென்றால் எல்லாருக்கும் விண்ணப்பங்கள் இருக்கும். ஒருவருக்கு நீல நிற நிலா வேண்டும், மற்றொருவருக்கு சதுர நிலா வேண்டும். போதகர் இதை ஒரு எளிய உதாரணமாக பயன்படுத்துகிறார்கள். தேவன் என்ன செய்வார்? முதலில் நீல நிலா, பின் மஞ்சள் நிலா, அப்படியா? அது குழப்பமாக இருக்கும். அவர் அவரின் நியமங்களை, வழிகளை, விதிகளை கொடுத்திருக்கிறார். அதை நாம் ஏதேன் தோட்டத்தில் உடைத்தோம். அந்த உறவிலிருந்து, தேவ மகிமையிலிருந்து கீழே விழுந்தோம். அந்த பாவத்தினால் அதை சரியாக்க அவர் தன்னுடைய குமாரனை நமக்காக மரிக்க அனுப்பினார். நாம் இப்பொழுது பிதாவிடம் ஒன்றாக ஒப்புரவாகும்படி திரும்புகிறோம். நாம் அதை செய்யும் போது அதை அவருடைய விதிமுறைப்படி செய்கிறோம். மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. நம்முடைய கண்கள் திறக்கும்படியாக பவுல் எபிரேயர் ஆறில் ஆறு வித்தியாசமான கோட்பாடுகளை கூறுகிறார். அதாவது செத்த காரியங்களுக்கு நீங்கலாக்கும் மனந்திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவையாகும். இவைதான் அடிப்படை கோட்பாடுகள். நம்முடைய விசுவாசத்தின் ஏபிசி. இதை தள்ளி வைத்துவிட்டு நாம் பரிபூரணம் வாக்கப்படுவதற்கு செல்வோம் என்று பவுல் கூறுகிறார். பரிபூரணம் என்பது உங்களுக்கு இயேசு எத்தனை ஆண்டுகளாக தெரியும் என்பதினாலோ, அல்லது இயேசுவின் பெயரில் உங்களை நீங்கள் கிறிஸ்தவன் என்று அழைப்பதினாலோ, அல்லது நீங்கள் லாம்ஸ்டாண்ட் சர்ச்சின் சிறந்த போதகரோடு சபையில் கலந்து கொள்கின்றீர்கள் என்பதினாலோ, பல மணி நேரங்களாக தேவ வசனத்தை மனப்பாடம் மட்டும் செய்து அது உங்களில் இயேசுவை உண்டாக்காமல் இருப்பதினாலோ, பத்து மணி நேரங்கள் அந்நிய பாஷையில் ஜெபிப்பதினாலோ பரிபூரணம் வருவதில்லை. இது பரிபூரணத்திற்கு செல்வது. நான் பூரண சற்குணராய் இருப்பது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள் என தேவன் கூறுகிறார். தேவன் உங்களை பரிபூரணமாக இருக்க அழைத்திருப்பார் என்றால் அதற்கான வழியை, நாம் பரிபூரணமாக இருப்பதற்கான வழியை அவர் வைத்திருப்பார். பூரணராகும்படி கடந்து போவோமாக. தேவன் நாம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கிறார். போதகர் இவ்வாறு ஒரு உதாரணம் தருகிறார்கள். நீங்கள் உங்களுடைய இரண்டாம் வகுப்பு தேர்வில் நூறு சதவீதம் வாங்குவீர்கள் என்றால், அதே அறிவோடு நான்காவது வகுப்பு தேர்வை எழுதுவீர்கள் என்றால் நீங்கள் ஒருவேளை இருபது சதவீதம் பெறுவீர்கள். ஏனெனில் பாடத்திட்டங்கள் மாறிவிட்டது, காரியங்கள் ஆழமாகிவிட்டது. உங்களால் தேவனை முழுவதுமாக தலையில் வைக்க முடியாது. நாம் அதை செய்யக்கூடியவர்கள் அல்ல. கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை விட்டு பூரணராகும்படி கடந்து போவோமாக. கிறிஸ்துவை பற்றிய எளிமையான காரியங்களை விட்டு விட்டு கிறிஸ்துவை பற்றிய எளிமையான காரியங்களை விட்டுவிட்டு வேதாகமத்தை உங்களுக்கு அருகில் வைத்து சமம் அடையாளம் போட முடியும் என்றால் நீங்கள் பரிபூரணமானவர்கள். அதனால் அவர் பூரணராகும்படி என்று அவர் கூறுவது என்னவென்றால், வேதாகமத்தை அதிகமாக படிப்பது மட்டுமல்ல, அது யாரை பற்றி பேசுகிறது என்பதை, அதாவது இயேசு என்பதை புரிந்து கொள்வதும் ஆகும். போதகருக்கு வேதாகமம் முழுவதும் மனப்பாடமாக படித்திருப்பவர்கள் தெரியுமா? இந்த மனப்பாடம் உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது. அது வெறும் அறிவுதான். அதாவது வார்த்தை மாம்சமானது என்பது உங்களிடத்தில் இல்லாத போது உங்களுக்கு இயேசுவை அறிய வேண்டும். இயேசுதான் தேவ வார்த்தையானவர். நீங்கள் தேவ வார்த்தையை எடுக்கும்போது இப்படிப்பட்ட கோட்பாடுகளை எல்லாம் படிக்கும்போது அதை புரிந்து கொள்ள தேவன் எப்படி சிந்திக்கிறார், எப்படி செயல்படுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதை செய்ய ஒரே வழி பரிசுத்த ஆவியானவர் லோகோஸ் ஆகி எழுதப்பட்ட வார்த்தையை ரேமாவாக, அதாவது வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தையாக மாற்றும் போதுதான். ரேமா வெளிப்படுத்தப்பட்ட தேவ வசனத்தில்தான் சபை கட்டப்படுகிறது, நாம் கட்டப்படுகிறோம். உதாரணமாக போதகர் இந்த ஆய்வை தொடங்கும் போது பரிசுத்தம், குறிப்பாக தேவ பயம் என்றால் என்ன என்பதை குறித்து ஒரு எண்ணம் அவருக்கு இருந்ததாம். ஆழமாக படிக்க கர்த்தர் போதகரை உணர்த்தினாராம். போதகர் ஊட்டியில் இருக்கும் சகோதரிகளின் சாட்சியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். போதகர் அங்கு பரிசுத்தம் மற்றும் பரிசுத்தம் சம்பந்தமான காரியங்களை பற்றி பேசினார்களாம், குறிப்பாக சிறிய பொய்கள் போன்றவற்றை பற்றி. மேலும் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் மேல் நாவிற்கு வல்லமை இருக்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்பதை பற்றி பேசினார்களாம். இதை கடந்த வாரம் போதகர் அவர்களுக்கு விளக்கினார்களாம். அதை இரண்டு அல்லது மூன்று பேர் போதகரிடம் இப்பொழுது அவர்கள் பொய் கூறுவதற்கு கடினப்படுகின்றார்களா? ஏனென்றால் வசனம் அவர்களின் மனதிலிருந்து அவர்களின் மாம்சமாக மாறிவிட்டது. மேலும் தேவ வசனம் பொய் கூறாது இருப்பாயாக என கூறுகிறது. அதனால் அவர்களால் பொய் கூற முடியவில்லை. மேலும் மற்ற மக்கள் அவர்களிடம் பொய் கூறும்போது அவர்கள் எரிச்சல் அடைகிறார்கள். முன்பு நாங்களும் பொய் கூறுவதால் அது பரவாயில்லை என்பதாக இருந்தது. இப்பொழுது அவர்கள் இந்த தீர்மானம் செய்து இருப்பதினால் மேலும் கர்த்தர் அவர்களை அந்த அளவிற்கு நெருக்கமாக்கி உள்ளார். இது பூரணமாகும்படி கடந்து செய்வதை. இது தேவ வசனம் மாம்சமாக மாறுவதாகும். எபிரேயர் ஆறு மூன்று முதல் ஆறு. தேவனுக்கு சித்தமானால் இப்படியே செய்வோம். ஏழையை ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். இது கர்த்தரிடம் மறுபடியும் வருவதற்கு கூடாத ஒரு சூழ்நிலையை பற்றி பேசுகிறது. அதாவது தேவனை அறிந்த பிறகு, அவரை ருசித்த பிறகு, பரிசுத்த ஆவியை அறிந்த பிறகு, தேவ வசனத்தை அறிந்த பிறகு திரும்பி வருவது என்பது கூடாத காரியம். ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். அப்படியென்றால் அவர் முன்பு கூறிய காரியமாகும். அதாவது அடிப்படை கோட்பாடுகள் அறிந்த பிறகும் நாம் பூரணராக கடந்து செல்ல வேண்டும். ஏனெனில் நாம் விழுந்து போகாத இருக்க உங்களுக்கு அடிப்படை கோட்பாடுகளே தெரியாத போது பலமாக நிற்பது பற்றி எப்படி உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்? அதை பற்றி தான் நாம் படிக்கப் போகிறோம்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.